Hello guys, welcome to S V Education. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா tenth standard five mark important question சீரிஸ்ல chapter seven தான் பார்க்க போறோம். நம்ம ஆல்ரெடி சாப்டர் ஒன்ல இருந்து சாப்டர் seven வரைக்கும் five mark important கொஸ்டின்னே ஒரு பிளேலிஸ்டே போட்டிருக்கிறோம். ஸோ நம்ம சேனலுக்கு இப்போதான் நீங்க புதுசா வரீங்க அப்படின்னா ஜஸ்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே நம்ம பிளேலிஸ்ட்டை போய் மறக்காம பாருங்க. உங்க லைஃபுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரி வாங்க இன்னைக்குள்ள வீடியோக்குள்ள போகலாம். இன்னைக்குள்ள வீடியோ என்னதுன்னா பயிற்சி ஏழு புள்ளி நாலுல ஃபிஃப்த் சம். ஓகேவா? சீனு வீட்டின் மேல்நிலை தொட்டி உருளை வடிவில் உள்ளது. சீனு வீட்டின் மேல்நிலை தொட்டி வந்து உருளை வடிவில் உள்ளது. அதன் ஆரம் அறுபது சென்டிமீட்டர் மற்றும் உயரம் நூத்தி அஞ்சு சென்டிமீட்டர். ஓகேவா? அடுத்து ரெண்டு metre into one point five metre into ஒரு மீட்டர் பரிமாணங்களை உடைய ஒரு கனச்செவ்வக கீழ்நிலை நீர் தொட்டியிலிருந்து நீர் உந்தப்பட்டு மேலே உள்ள உருளை வடிவ தொட்டி முழுவதுமாக நிரப்பப்படுகிறது. தொடக்கத்தில் கீழ் தொட்டியில் நீர் முழுமையாக இருப்பதாக கருதுக. மேல் தொட்டிற்கு நீர் ஏற்றிய பிறகு மீதமுள்ள நீரின் கன அளவை காண்க அப்படின்னு கேட்கிறாங்க. அதாவது ஒண்ணுமே இல்லைங்க கொஸ்டின். கீழே ஒரு தொட்டி இருக்கு, சரியா? அந்த தொட்டி வந்து கனச்செவ்வகமா இருக்கு. அந்த தொட்டி நிறைய தண்ணி இருக்குதான். ஓகேவா? அந்த தொட்டில இருந்து மேல ஒரு உருளை வடிவ தொட்டி இருக்கு. அந்த தொட்டிக்கு வந்து தண்ணியை ஏத்துறாங்க. தண்ணியை ஏத்தும் போது மிச்சம் உள்ள தண்ணி வந்து எவ்வளவு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப நம்ம என்ன செய்யணும்? கீழே உள்ள தொட்டில இருந்து தண்ணி நிறைய இருக்கும். அப்ப கீழே உள்ள தொட்டி மைனஸ் மேல உள்ள தொட்டி. ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்கன்னா மீதம் தண்ணி இருக்குன்னு சொல்றாங்க. அப்ப மீதம் தண்ணி இருக்கு அப்படின்னா கீழே உள்ள தொட்டியில மேலே ஏத்துனதுக்கு அப்புறம் தண்ணி இருக்குல்ல, அப்ப எதுல தண்ணி அதிகமா இருக்கு? கீழே உள்ள தொட்டில தானே. அப்ப அதுதான் நம்மளுக்கு வந்து முதல் எழுதிடணும். அதுக்கப்புறம் தான் உருளையும் எழுதிடணும். இந்த கான்செப்ட் புரிஞ்சா? இந்த கான்செப்ட் புரியல அப்படின்னா இன்னொரு நாளும் ரீட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா வந்து உங்களுக்கு வந்து புரியும். சரி வாங்க, கொடுத்த டேட்டா வச்சு நம்ம வந்து எழுதலாம். சிறு வீட்டின் மேல்நிலை நீர் தொட்டி உருளை வடிவில் உள்ளது. உருளையின் ஆரம் எவ்வளவு சென்டிமீட்டர்? அறுபது சென்டிமீட்டர். ஓகே, உருளையின் ஆரம் அறுபது சென்டிமீட்டர் மற்றும் உயரம் எவ்வளவு சென்டிமீட்டர்? நூத்தி அஞ்சு சென்டிமீட்டர். ஓகே, நூத்தி அஞ்சு சென்டிமீட்டர். ஓகேவா? அதுக்கப்புறம் ரெண்டு metre into one point five metre into ஒரு மீட்டர் பரிமாணங்களை உடைய ஒரு கனச்செவ்வகம் சொல்றாங்க. இப்படி கொடுத்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் தான் எல்லு, ரெண்டாவது வந்து பிரெத்து, மூணாவது வந்து ஹைட்டு. அதாவது நீளம், அகலம், உயரம். சரியா? இப்போ அவங்க நீளம் எவ்வளவு கொடுத்துருக்காங்க? ரெண்டு மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. நீளம் ரெண்டு மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. உயரம் என்ன கொடுத்துருக்காங்க? ஒன் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர்னு கொடுத்துருக்காங்க. சரி, அகலம் உயரம் எவ்வளவு கொடுத்துருக்காங்க? ஒரு மீட்டர்னு கொடுத்துருக்காங்களா? இப்போ நம்மளுக்கு இங்க சென்டிமீட்டர்ல இருக்கு, இங்க மீட்டர்ல இருக்கு. நம்ம ஒண்ணு சென்டிமீட்டரை மீட்டரா மாத்தணும், இல்ல மீட்டரை சென்டிமீட்டரா மாத்தணும். இதை மாத்தணும்னா நம்மளுக்கு வந்து பகுதியில வரும், அதாவது அறுபது பை நூறு அந்த மாதிரி ஒண்ணு வரும். ஸோ நம்ம அப்படி பண்றதுக்கு பதிலாக இதே நம்ம நூறால பெருக்கலாம். சென்டிமீட்டரா மாத்திருக்கு. மீட்டரை சென்டிமீட்டரா மாத்தணும் எத்தனால பெருக்கணும்? நூறால பெருக்கணும். அப்ப ரெண்டையும் நூறையும் பெருக்கணும் எத்தனை? இரநூறு. ஒண்ணு புள்ளி அஞ்சு நூறையும் பெருக்கணும் எத்தனை? நூத்தி ஐம்பது. ஒன்னை நூறையும் பெருக்கணும் நூறு. அப்ப இரநூறு சென்டிமீட்டர், நூத்தி ஐம்பது சென்டிமீட்டர், நூறு சென்டிமீட்டர்.
ஓகேவா? இப்போ இந்த டேட்டாலாம் எழுதியாச்சா? நெக்ஸ்ட் நம்ம என்ன பண்ணணும்? அவங்க வந்து மிச்சம் உள்ள தண்ணி வந்து எவ்வளோ இருக்குன்னு கேட்காங்க. அப்போ நம்ம கீழே உள்ள தொட்டியில தண்ணி எவ்வளோ இருக்கோ அதுல இருந்து நம்ம மேலே உள்ள தொட்டிக்கு எவ்வளோ தண்ணி ஏற்றி இருக்கோம் அதை கழிச்சிட்டோம் அப்புறம் நமக்கு ஆன்சர் கிடைச்சும்ல. அதான் எழுதிருக்கேன் பாருங்க. மீதமுள்ள நீரின் கன அளவு ஈக்குவல் டு கனச்செவ்வகத்தின் கன அளவு மைனஸ் உருளையின் கன அளவு. கனச்செவ்வகத்தின் கன அளவு ஃபார்முலா என்னது? L into B into H minus உருளையின் கன அளவு ஃபார்முலா என்னது? Pi r square H. ஓகேவா? இப்போ ரெண்டுலயுமே ஹச் இருக்கு. இது ஒன்று ஹச் ஒன்னு வச்சுக்கோங்க, இதை வந்து ஹச் டூன்னு வச்சுக்கோங்க. அப்போ கனச்செவ்வகம் என்னது? ஹச் டூ. உருளை என்னது? ஹச் ஒன். ஓகேவா? இது எழுதியாச்சா? இப்போ நம்ம வேல்யூ மட்டும் ஜஸ்ட் அப்ளை பண்ணுங்க பார்ப்போம். எல்லோட வேல்யூ எத்தனை? எல்லோட வேல்யூ வந்து இரநூறு இன்ட்டு பியோட வேல்யூ எத்தனை? நூற்றி ஐம்பது மைனஸ் ஹச்சோட வேல்யூ எத்தனை? நூறு. ஓகேவா? நூறு. இதெல்லாம் பெருக்கணும். மைனஸ் இருபத்தி ரெண்டு பை ஏழு இன்ட்டு ஆரோட வேல்யூ என்னது? அறுபது. அப்போ ஆர் ஸ்கொயர்னா அறுபது இன்ட்டு அறுபது இன்ட்டு ஹச்சோட வேல்யூ எத்தனை? நூற்றி அஞ்சு. ஓகேவா? நூற்றி அஞ்சு. இப்போ நம்ம அடி கொடுக்கலாமா? இப்போ ஏழு வச்சு அடி கொடுங்க. ஓரேழு ஏழு, ஓரேழு ஏழு, மிச்சம் மூணு, ஐஏழு முப்பத்தஞ்சு, பதினஞ்சு வந்துருச்சா? இப்போ மிச்சம் உள்ளது எழுதுங்க. இப்போ இந்த இரநூறு எப்படி பிரிக்கலாம்? ரெண்டு இன்ட்டு நூறு பிரிக்கும் போது இது எல்லாம் பெருக்குங்க. ரெண்டு பதினஞ்சு ரெண்டையும் பெருங்க எத்தனை? முப்பது. முப்பது ஒன்றா முப்பது தான் வரும். இப்போ எத்தனை ஜீரோ இருக்கும் பாருங்க. இங்கே ரெண்டு ஜீரோ இருக்கு, அப்போ ரெண்டு ஜீரோ போட்டுக்கோங்க. இங்கே ஒரு ஜீரோ இருக்கு, அப்போ ஒரு ஜீரோ போட்டுக்கோங்க. இங்கே ரெண்டு ஜீரோ இருக்கு, இங்கே ரெண்டு ஜீரோ போட்டுக்கோங்க. அப்போ ஆன்சர் என்னது? ஒன்று, பத்து, நூறு, ஆயிரம், பத்தாயிரம், லட்சம், பத்து லட்சம். அப்போ முப்பது லட்சம் வருது. இதை பெருக்கணும். இது புரியுதா அந்த ஸ்டெப்பு? இங்கே உள்ள ரெண்டை வச்சு பதினஞ்சு பெருக்குங்க. பதினஞ்சு ரெண்டா முப்பது, முப்பது ஒன்றையும் பெருக்குனா முப்பது தான் வரும். அடுத்து மிச்சம் உள்ள ஜீரோ நம்ம போடுங்க. இங்கே ரெண்டு ஜீரோ இருக்குது, அதனால ரெண்டு ஜீரோ போட்டுருங்க. இங்கே ஒரு ஜீரோ இருக்குது, ஒரு ஜீரோ போட்டுருங்க. இங்கே ரெண்டு ஜீரோ இருக்குது, ரெண்டு ஜீரோ போட்டுருங்க. ஓகேவா? மிச்சம். இப்போ இது எல்லாத்தையும் பெருக்குனா நம்மளுக்கு என்ன வரும்னா பதினோரு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரம் வரும். ஓகேவா? இதெல்லாம் பெருக்கினா என்ன வரும்? பதினோரு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் வரும். நீங்க பெருக்கி பாருங்க, கன்ஃபார்மா அந்த ஆன்சர் வந்து வரும். இப்போ நம்ம இதுல இருந்து இதை கழிக்கணுமா? இப்போ முப்பது லட்சத்துல இருந்து பதினோரு லட்சத்தி எண்பத்தி எட்டாயிரத்தை கழிக்கணும். ஓகேவா? ஜீரோக்கு ஜீரோ, ஜீரோக்கு ஜீரோ, ஜீரோக்கு ஜீரோ. இப்போ இதுக்கு பத்து வரும், இதுக்கு ஒம்பது வரும், இதுக்கு ஒம்பது வரும், ரெண்டு வரும். பத்துல எட்டு போனா ரெண்டு, ஒம்போதுல எட்டு போனா ஒன்று, ஒம்போதுல ஒன்று போனா எட்டு, ரெண்டுல ஒன்று போனா ஒன்று. அப்போ ஆன்சர் என்ன வரும்? பதினெட்டு பன்னெண்டு, பதினெட்டு லட்சத்தி பன்னெண்டாயிரம். இது என்னது? கன சென்டிமீட்டர். ஓகேவா? பதினோரு லட்சத்தி பதினெட்டு லட்சத்தி பன்னெண்டாயிரம் கன சென்டிமீட்டர். அப்போ மீதம் இருக்கிற தண்ணியின் கன அளவு எவ்வளோ? பதினெட்டு லட்சத்தி பன்னெண்டாயிரம் கன சென்டிமீட்டர். இப்போ நம்ம வந்து அதை லிட்டருக்கு மாற்றணும். லிட்டருக்கு மாத்திரம் என்ன செய்யணும்? கன சென்டிமீட்டர் லிட்டருக்கு மாத்திரம் ஆயிரத்தால வகுக்கணும். ஓகேவா? இப்போ ஆயிரத்தால வகுங்க. பதினெட்டு பனிரெண்டாயிரம் டிவைடட் பை ஆயிரம் லிட்டர். இப்போ நம்ம கன சென்டிமீட்டர் வந்து லிட்டரா மாறுது. அப்போ என்ன செய்யும்? மூணு ஜீரோ அடி போயிடும். மிச்சம் எத்தனை இருக்கும்? ஆயிரத்தி எண்ணூத்தி பன்னிரெண்டு லிட்டர். தேர்ஃபோர் மீதம் இருக்கும் மீதம் இருக்கும் நீரின் கன அளவு மீதம் இருக்கும் நீரின் கன அளவு ஈக்குவல் டு ஆயிரத்தி எண்ணூத்தி பன்னிரெண்டு லிட்டர் ஆர் பதினொன்று பதினெட்டு பன்னிரெண்டாயிரம் கன சென்டிமீட்டர். இவ்வளவுதான் இந்த கொஸ்டின். இந்த கொஸ்டின்ல வேற எதுவுமே கிடையாது. கொஸ்டின் வந்து உங்களுக்கு ரொம்ப பெருசா இருக்கும், ஆனா சிம்பிளான லாஜிக் தான். கீழே ஒரு தொட்டி இருக்கு, அந்த தொட்டில இருந்து மேல ஒரு தொட்டிக்கு ஏத்துறாங்க தண்ணி. அதுல கீழே உள்ள தொட்டில வந்து தண்ணி மிச்சம் எவ்வளவு இருக்குன்னு கேட்கறாங்க, அவ்வளவுதான். அப்ப கீழே உள்ள தொட்டி மைனஸ் மேல உள்ள தொட்டி, அவ்வளவுதான், முடிஞ்சு. இந்த கணக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த கணக்கு சப்போஸ் புரியல அப்படின்னா இன்னொரு நாள் பாருங்க, கன்ஃபார்மா புரியும். உங்களுக்கு இதை தாண்டி வேற எதுவும் டவுட் இருக்கு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அவ்வளவுதான் கைஸ். Thank you for வாட்சிங். Thank you.